Hi friends, welcome to Thoughtful Maths. நம்ம இன்றைக்கி வந்து ஆறாம் வகுப்பு இயல் 3 தான் வந்து பார்க்க போகிறோம். டேர்ம் வந்து செகண்ட் டேர்மில் தான் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் புறநானூறு வந்திருக்கு. எப்படி வந்து இதை வந்து கொஞ்சம் குயிக்காக முடிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் வீடியோ. நாடாகு ஒன்றே காடாகு ஒன்றே அவலாகு ஒன்றே மீசையாகு ஒன்றே எவ்வழி நல்லவர் ஆடவர் அவ்வழி நல்லவர் நல்லை வாழிய நிலனே. இதை எழுதுனவங்க வந்து ஔவையார். இதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நிலமே நீ நாடாக இருந்தால் என்ன, காடாக இருந்தால் என்ன, பள்ளமாக இருந்தால் என்ன, மேடாக இருந்தால் என்ன, எங்கே ஆண்கள் நல்லவர்களோ இருக்கிறார்களோ அங்கே நீயும் நல்லதாக இருக்கிறாய். நிலமே நீ வாழியம். ஒன்றே அப்படின்னா தொடரும் சொல். நாடாக ஒன்றே அப்படின்னா நாடாக இருந்தால் என்ன, அவள் பள்ளம், மீசை மேடு, ஆடவர் ஆண்கள். இங்கே வந்து மனிதர்கள் வந்து பொதுவாக குறிச்சிருக்கும். அடுத்து வந்து நூல் குறிப்பு. புறநானூறு புறம் +4 + 100. எடுத்தொகை நூற்கள் ஒன்று புறநானூறு. இது வந்து புலவர் பலர் இயற்றிய பாடல்களின் தொகுப்பு. எடுத்தொகை 10 பாட்டு வந்து சங்க நூற்களாகும். 2000 ஆண்டுகள் பழமையுடையது. ஓகேங்களா? இதுக்கப்புறம் வந்து தமிழர்களுடைய வரலாறு பண்பாடை வந்து சொல்கிறதா வந்து புறநானூறு. இதில் வந்து ஔவையார் யாருன்னு பார்த்தீங்கன்னா அதியமானின் நண்பர். அரிய நெல்லிக்கனி வந்து அதியமானிடமிருந்து பெற்றவர். பெண் புலவர்களில் வந்து நல்லா பெண் கவிஞர் தான் இவங்களும். அந்த சங்க காலத்துலேயே வந்து பெண் கவிஞராக இருந்திருக்காங்க. சங்க பாடல் பாடிய ஔவையாரும் ஆத்திச்சூடி பாடிய ஔவையாரும் ஒன்றில் ரெண்டு பேரும் வேறு வேறு. ஓகேங்களா? அடுத்த செல்லுள் பகுதி என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா திண்ணை இடித்து திருவாக்கம். இதை எழுதுனவங்க வந்து தாரபாரதி. இது வந்து ஈஸியாக இருக்கும், நீங்கள் வாசிச்சுட்டு உங்களுக்கே புரியும். பார்த்தீங்க அப்படின்னா ஆசிரியர் குறிப்பு. கவிஞர் வந்து தாரபாரதி. அவர் வந்து ஒரு ஆசிரியராக பணிபுரிஞ்சிருக்காரு. தமிழக அரசுடைய நல்லாசிரியர் விருதை பெற்றிருக்காரு. இவருடைய நூற்கள் வந்து பார்த்தீங்கன்னா புதிய விடியல்கள், இது எங்கள் கிழக்கு, தாரபாரதி கவிதைகள். அவரோட வாழ்ந்த காலம் வந்து குறிச்சிருக்காங்க. வேணா நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். கொஞ்சம் வந்து கஷ்டமாக தான் இருக்கும், ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உரைநடை பகுதி தான். இங்கே வந்து நம்ம பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் தேசியம் காத்த செம்மல் தான் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். அவர் வந்து 1908 ராமநாதபுரம் மாவட்டம் பசும்பொன்னில் பிறந்திருக்காரு. அது எல்லாருக்குமே தெரியும். இவரோட பர்த்டே டேட்டு அக்டோபர் வந்து 30ஆம் தேதி தான் பிறந்திருப்பார். அவரோட இறப்பும் அன்னைக்கு தான். முத்துராமலிங்கருடைய தந்தையார் வந்து உக்கிரபாண்டி தேவர், தாயார் இந்திராணி. அவங்க அன்னை சிறு வயசில் இறந்துடுவார். இஸ்லாமிய பெண்ணால் வந்து பாலூட்டி வளர்க்கப்படுறாரு. பாட்டி வீட்டில் வந்து அவர் வாழ்ந்த நாட்களில் இவருக்கு கற்பித்த ஆசிரியர் வந்து குறைவர வாசித்தான். முத்துராமலிங்கர் தம் தொடக்க கல்வியை கமுதியில் உள்ள தொடக்க பள்ளியில், ஓகேவா, கிறிஸ்தவ பாதிரியார்களிடம் படிக்கிறாரு. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பசுமலை உயர்நிலைப் பள்ளியிலையும் பயின்றார். ராமநாதபுரம் அரசு உயர்நிலைப் பள்ளியில் 10ஆம் வகுப்பு படித்தார். அப்போது வந்து பிளேக் நோய் வந்தது. அதனால் வந்து அவருடைய கல்வி நின்றுச்சு. ஓகேங்களா? பள்ளி படிப்பு இல்லைனாலும் கேள்வி அறிவு பெற்றிருக்காரு. தமிழ், ஆங்கிலம் இரு மொழியிலையும் வந்து வல்லமை பெற்றவர் தான். சொற்பொழிவு ஆற்ற அளவுக்கு அதில் வந்து டேலண்டடாக இருக்கார். சிலம்பம், குதிரை ஏற்றம், துப்பாக்கி சுடுதல், ஜோதிடம், மருத்துவம் இதையும் அவர் தெரிஞ்சிருக்காரு. இளமையிலே அவருக்கு அரசியல் ஆர்வம் இருந்திருக்கு. பொதுத்தொண்டில் நாட்டம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அவருக்கு சொந்தமான 32 சிற்றூர்களில் இருந்த தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு அவரோட சொந்த நிலங்களை வந்து பகிர்ந்து கொடுத்துருக்காரு. நிலக்கிழார் ஒழிப்பு, ஆலய நுழைவு போராட்டம் எல்லாத்துலேயுமே வந்து இவர் வந்து முன்னிலை வச்சிருக்காரு. சமபந்தி முறையை வந்து ஊக்கமளிச்சிருக்காரு. இந்த குற்ற பரம்பரை சட்டம் ஆங்கிலேய ஆட்சி காலத்தில் இருக்குது, அதையும் வந்து ஒழிக்க வந்து பாடுபட்டிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, ஜாதியையும் நிறத்தையும் பார்த்து மனிதனை மனிதன் தாழ்வுபடுத்துவது கொடுமை. ஆண்டவன் மனித குலத்தை படைத்தானே தவிர ஜாதியையும் நிறத்தையும் அல்ல. ஜாதியும் நிறமும் அரசியலுக்கும் இல்லை, ஆன்மீகத்துக்கும் இல்லை. இது யாரோட கூற்றுன்னு பார்த்தீங்க அப்படின்னா முத்துராமலிங்க தேவர் அவருடைய கூற்று தான். நாட்டுப்பற்று அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வங்க சிங்கமான நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். ஓகேங்களா? அவரோட வந்து இவர் வந்து நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் தளபதி அப்படின்னு சொல்லுவாங்க. நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ்க்கு இவர் வந்து தளபதி. இவரை தான் ஃபாலோ பண்ணி இவர் வந்து செயல்பட்டவர். தமிழகத்தின் சிங்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க முக்கியம்னு பார்த்தீங்கன்னா தேசியம் காத்த செம்மல் அப்படின்னு திருவிக்க வந்து பாராட்டியிருக்காரு. சுதந்திர பயிரை வந்து தண்ணீர் விட்ட வளர்த்தும் கண்ணீரால் காத்தோம் அப்படின்னு பாரதி வந்து சொல்லியிருக்காரு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 5 முறை அரசியலை வந்து ஒர்க் பண்ணி பங்கேற்றிருக்காரு. இந்த 5 வருஷத்தையும் வந்து கொடுத்துருக்காங்க. வீரம் இல்லாத வாழ்வும் விவேகம் இல்லாத வீரமும் வீணாகும் அப்படின்னு சொன்னவர் இவர் தான். வேதாந்த பாஸ்கர், பிரணவ கேசரி, சன்மார்க்க சண்டமாருதம், இந்து புத்த சமய மேதை அப்படின்னு வந்து போட்டுக்கிட்டாங்க. விவேகானந்தரின் தூதராக, நேதாஜியின் தளபதியாக, சத்திய சீலராக, முருக பக்தராக, ஆன்மீக புத்தராக, தமிழ் பாடும் சித்தராக, தென்பாண்டி சீமையின் முடிசூடா மன்னனாக, நிதி வலுவா நேர்மையாளராக, புலமையில் கபிலராக, வலிமையில் கரிகாலனாக, கொடையில் கர்ணனாக, ஓகேங்களா, பக்தியில் பரமஹம்ச, இந்திய தாயின் நன்மகனாக விளங்கியிருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து முக்கியமானது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவரோட இறப்பு 1969 அக்டோபர் 30. இதுக்கப்புறம் வந்து தமிழ்நாடு அரசு வந்து பெருமகனை சென்னை மாநகரில் வந்து உருவச்சிலை வச்சுருக்காங்க. அங்கே நிறுவப்பட்ட சாலைக்கு வந்து இவரோட பெயரை சூட்டியிருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா முத்துராமலிங்க தேவரோட விருப்பத்திற்காக நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் வந்து 6/9/1939 இந்தியா வந்திருக்கு, மதுரை வந்திருக்காரு. ஓகேங்களா? நடுவண் அரசு வந்து 95ல் வந்து அஞ்சல் தலை வெளியிட்டிருக்கு. அஞ்சல் தலை வந்து நடுவண் அரசு 1995ல் வந்து வெளியிட்டிருக்காங்க. மொத்தம் 17 பாகமாக விரித்து அதில் 16 பாகங்களை வந்து டொனேட் பண்ணியிருக்காரு. 16 பேருக்கு அதாவது இனம் சாசனமாக எழுதி வச்சிருக்காரு. ஃப்ரீயாக வந்து கொடுத்துருக்காரு அப்படிங்கிற நியூஸையும் வந்து கொடுத்துருக்காங்க. இதோட ஷார்ட் நோட்ஸ் நான் எப்படி எழுதியிருக்கேன் அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கோங்க. அந்த சொல் பொருள் எழுதியிருக்கேன், நூல் குறிப்பு வந்து எழுதியிருக்கேன், ஆசிரியர் குறிப்பு எழுதியிருக்கேன். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த புதுக்கவிதை திண்ணை இடித்து தெருவாக்கில் வந்து தாரபாரதி அவங்கள பற்றி வந்து எழுதியிருக்கேன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உரைநடையில் வந்து தேசியம் காத்த செம்மல், தேசியம் காத்த செம்மல் முத்துராமலிங்க தேவர் அவங்கள பற்றி நான் எழுதியிருக்கேன். என்னென்ன இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் அப்படிங்கிறத வந்து நல்லா வந்து சொல்லியிருக்கேன். எழுதியும் அதை வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். இவ்வளோ இதில் முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் இலக்கண பார்ட் வரும். அதை வந்து நான் புக்லேயே வந்து காமிச்சிடுறேன். நோட்ஸ் நான் எடுக்கல. பெருசாக வந்து இலக்கண பார்ட்டும் வந்து பெரிய விஷயமா இருக்காது, கொஞ்சம் சிம்பிளாக தான் இருக்கும். அதை நீங்கள் பிடிஎஃபோ இல்லை ஓல்டு புக்கோ இருந்தால் பார்த்துக்கோங்க. Thank you friends. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.